Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சூடம் பேக்கிங் மிஷினு. நம்ம 10 ரூபா வில்லை, 5 ரூபா, 1 ரூபா இந்த மாதிரி ரவுண்ட் சூடம் வருதுன்றதை ஆட்டோமேட்டிக்காக வந்து சிங்கிள் சிங்கிள் பாக்கெட்டாக பேக் பண்ணுறது. இந்த டைப்லேயே நம்ம வந்து தேன் நெல்லி, கற்பூரம், ப்ளஸ் வந்து கப் சாம்பிராணி, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி, தேன் உருண்டை, இந்த மாதிரியான ஸ்வீட்ஸ், இந்த மாதிரி என்னது சிங்கிள் சிங்கிளாக பர்பி, இந்த மாதிரியானது சிங்கிள் சிங்கிளாக பேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேக்கிங் மிஷினரி பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மிஷினும் ஒவ்வொரு டைப்பு, கஸ்டமர்ஸ்க்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் செஞ்சு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி தொழில் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கும் பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேக்கிங் மிஷினரி வேணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் லைக்கும் கமெண்ட்ஸும் அடுத்த வீடியோ போடுவதற்கு ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.
சரவணன் போக மாட்டாங்க.